உங்களுக்கு பந்துக்கிண மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணணும், முழங்கால் மூட்டு மாற்று ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லை ஸ்பைனில் சர்ஜரி பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வருதா? உங்கள் ரிப்போர்ட்ஸ் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறோம். உங்களை கம்ப்ளீட்டாக ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம்.
ஹாஸ்பிட்டல் பார்த்தேன். பார்த்ததுக்கு அங்கேயும் எல்லாம் ஸ்கேன் பண்ணாங்க. அப்புறம் கடைசியில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைங்க.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, இடுப்பு எலும்பு தேய்மானம், பந்து கிண்ண மூட்டு தேய்மானம், இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேரு பழனிசாமி, வயசு 36, நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருக்கு கடந்த 6-7 வருஷமாவே சிவியராக வந்து ஹிப் ஜாயிண்ட்ல பெயின் இருந்திருக்கு. அவருக்கு ரெண்டு இடுப்புலையுமே பந்து கிண்ண மூட்டுல தேய்மானம் இருந்திருக்கு. பந்து கிண்ண மூட்டு அப்படின்னா என்னன்னா, இதுதான் வந்து நம்மளோட முதுகெலும்பு, இதுதான் வந்து பந்து கிண்ண மூட்டு. இதுல தான் வந்து இந்த பந்துல தேய்மானம் ஏற்பட்டிருக்கு. இந்த பந்து கிண்ண மூட்டுல தேய்மானம் ஏற்பட்டதோடு இல்லாமல் அவருக்கு அதோட சேர்த்து சிவியரா back pain, காஃப் மசில்ல பெயின், நீ பெயின், ஆங்கிள் ஜாயிண்ட்ல பெயின், நெக் பெயின் வரைக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவர் நடையில வந்து ஒரு நல்ல மாற்றம், தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அவரும் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட 5-6 வருஷமா எக்கச்சக்கமாக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ருக்காரு. எங்கே போனாலுமே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. THR, total hip replacement. வயசு வெறும் 36 தான். அது எப்படி ஆப்ரேஷன் பண்ண முடியும்? பொதுவாக இடுப்பு மூட்டு மாற்று ஆப்ரேஷன் ரொம்ப அவசியப்பட்டால் செஞ்சுதாகணும். இப்போ எக்ஸாம்பிள் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா செய்யலாம், தப்பு கிடையாது. பட் 36 வயசுல தேய்மானமாகி அதுக்காக பண்ணணுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அந்த இடுப்போட லைஃப் டைம் அதிகபட்சம் ஒரு 15லேருந்து 20 வருஷம் தான். இப்போ 35 வயசுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 15 வருஷம் கழிச்சுன்னா 50 வயசுல திருப்பி மறுபடியும் வந்து ரிப்பீட்டடா வந்து அவருக்கு வந்து THR பண்ற மாதிரி இருக்கும். 50 வயசுல பண்ணா திருப்பி 65 வயசுல எத்தனை ஆப்ரேஷன் பண்ண முடியும்? தொடர்ந்து இப்படி பண்ணிட்டே இருக்க முடியாதுல்ல. அப்படிங்கிறப்ப தான் அவர் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தார். அவர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவரோட எக்ஸ்ரே, ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே அனுப்பியிருந்தாரு. பந்துக்கிண்ண மூட்டுக்காக நம்ம தாங்கி நடக்கும் பொழுது அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஸ்பைன்லையும் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுற மாதிரி இருக்கு. எக்ஸ்ரே பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. அவ்வளவு தூரம் வந்து எலும்பு வந்து தேஞ்சு போயிருக்கு. ஸோ இங்கே அவர் வந்து ஒரு 10 நாள் இருந்தார். கம்ப்ளீட்டா அவரோட பெயின், இடுப்புல பந்துக்கிண்ண மூட்டுல இருந்த பெயினை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துட்டோம். பேக் பெயினை சரி பண்ணி கொடுத்துட்டோம். காஃப் மசில் பெயின், அந்த ஆங்கிள் பெயின் எல்லாமே சரி பண்ணி நல்லாவே நடக்க வச்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கழிச்சு நல்லா நடந்துகிட்டு இருக்காரு கம்ப்ளீட்டா. இப்போ நம்ம அவருக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம். இவருக்கு லைஃப் டைமுக்கு ஆப்ரேஷன் தேவையே இருக்காதா, இவர் சரியாயிட்டாரா அப்படின்னு கேட்டா, தொடர்ந்து இவர் பயிற்சிகள் செஞ்சாருன்னா, இன்னைக்கு இவர் 35 வயசு ஆகுதுன்னா 85 வயசு ஆனா கூட இவருக்கு ஆப்ரேஷன் சுத்தமா இல்லாம அவரால் தப்பிக்க முடியும். அந்த பந்துக்கிண்ண மூட்டுக்கு மேல இருக்கிற மசில்ஸை நம்ம நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம்னா இதுக்கு மேல தேயாது. ஏற்கனவே ஏற்பட்டிருக்க அந்த தேய்மானத்தை உணவு முறை மூலமா சரி பண்றதுக்கு அவருக்கு ஃபுல்லாவே நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ அவரோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன் பாருங்க. அவரோட எக்ஸ்ரேயை எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டும் காமிக்கிறேன். அவர் ரிவ்யூவும் சொல்றாரு பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியப்பட்டால், இல்லை ஸ்பைன்ல சர்ஜரி பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வருதா, அதுக்கு முன்னாடி உங்களோட எக்ஸ்ரேயை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் இங்கே வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 10 நாளோ 20 நாளோ தங்குங்க. முடிந்த அளவு உங்களுடைய அறுவை சிகிச்சையை தள்ளி போடுவோம், இல்லை வர விடாமல் தவிர்க்க பார்ப்போம். சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. இது பழனிசாமி பேஷண்ட்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அவருக்கு L4 L5 L5 S1 லெவலில் டிஸ்க் பல்ஜ் ஆகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு. இது ஒரு பிரச்சனை அவருக்கு. அதோட ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தோம்னா அது வந்து 2019 எடுத்திருக்காரு. ஏபி டயமீட்டர் அவருக்கு லம்பார் ஸ்கேனல் டயமீட்டர் எப்படி இருந்திருக்குன்னா L3 L4 L4 L5 L5 S1லாம் ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்கு. 10.4 10.5 10.5 11.3 இந்த மாதிரி தான் இருக்கு. பட் ஆனால் அவருக்கு இடுப்பு எலும்பு வந்து ஜாயிண்ட் ஸ்பேஸ் வந்து குறைஞ்சிருக்கு. முதுகெலும்புல ஜவ்வு விலகி இருக்கிறது ஒன்று, இடுப்பு எலும்புல வந்து பந்து கிண்ண மூட்டுல ஜாயிண்ட் ஸ்பேஸ் குறைஞ்சிருக்கு. அந்த அசிட்டாபுலம், அந்த பந்து கிண்ண மூட்டுல பந்து போய் சேர்ற அசிட்டாபுலம் அந்த கிண்ணத்துல வந்து கொஞ்சம் நீர் கோர்த்துட்டு இருக்கு, கொஞ்சம் சிவியரா வந்து அதை கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, நீர்க்கட்டிகள் மாதிரி இருக்குன்னு 2019 அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அவருக்கு bilateral L5 spondylosis without any listhesis, அதாவது முதுகெலும்புல ஜவ்வுல பிரச்சனை இருக்கு, ஆனால் எலும்பு எதுவும் விலகலை. L5 S1 வந்து மைல்டு டிஸ்க் பல்ஜ் இருக்கு, அதனால வந்து காலுக்கு போகிற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. இடுப்புல ரெண்டு கால்லையுமே ரெண்டு இடுப்பெலும்பு மூட்டுலையுமே வந்து அவங்களுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் தேய்மானம் இருக்கு, பிளஸ் வந்து நீர் கோர்த்துட்டு இருக்கு, நல்ல இன்ஃபிளமேஷன் இருக்கு. அதே மாதிரி அவருக்கு தேய்மானம் ஜாஸ்தியாவே இருக்கு அப்படிங்கிறது 2019 ரிசல்ட்லேயே வந்திருக்கு. அதுக்கு அடுத்து அவர் திரும்பவும் 2021 அப்போ 7வது மாசம் அப்போ மறுபடியும் வந்து அவர் எம்ஆர்ஐ ஸ்கேன் ஹிப் ஜாயிண்ட் மட்டும் எடுத்து பார்த்திருக்காங்க. அப்பயுமே வந்து அவருக்கு வந்து இடுப்பு எலும்புல பந்து கிண்ண மூட்டுல ஆர்டிகுலர் கார்டிலேஜ் அப்படின்னு சொல்ற அந்த பந்து போய் அந்த சேர்ற கிண்ணத்துல நீர் கட்டிகள் சிஸ்ட் வந்து இருக்கு. அதன் மூலமா வந்து அவருக்கு வந்து நல்ல தேய்மானம் அதிகமா இருக்குன்ற மாதிரியான ப்ராப்ளம் இருந்திருக்கு. Osteoarthritis of both hip joints, இதுதான் அவரோட மெயினான பிரச்சனை. அதே சமயம் பந்து கிண்ண மூட்டுல ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கா அப்படின்னா இல்ல, ரத்த ஓட்டம் நார்மலா தான் இருக்கு, ஆனா தேய்மானம் மட்டும் அதிகமா இருக்கு. அப்ப அவருக்கு வந்து வயசு வந்து வெறும் 31 தான் அப்ப அவருக்கு. அப்பயே வந்து அவருக்கு அவ்வளவு ப்ராப்ளம் இருந்திருக்கு. இது 2022 அவர் எடுத்து பார்த்த எக்ஸ்ரே. இப்ப பந்து கிண்ண மூட்டு இது நார்மல் கிடையாது, எந்த அளவு தேஞ்சு போயிருக்குன்னு பாருங்க. பந்தும் கிண்ணமும் சேர்ற இடம் வந்து நல்லாவே வந்து ஷேப்பே மாறி இருக்கு, நல்ல தேய்மானம் இருக்கு. வலது பக்கம் ஜாஸ்தியா இருக்கு, இடது பக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கு இந்த எக்ஸ்ரேல. இது 2022 எடுத்தது. 2020 அவருக்கு பந்து கிண்ண மூட்டுல நல்ல தேய்மானம் இருந்திருக்கு. இந்த பந்தோட ஷேப்பும் அந்த கிண்ணத்தோட ஷேப்பும் நல்லாவே மாறி இருக்கு. சிவியரான பெயின், அவரால் வந்து சமணம் போட்டு உட்கார முடியாது, காலை மடக்க முடியாது. இது 2024 இதுலயும் வந்து அவருக்கு வந்து ஃபுல்லாவே வந்து தேய்மானமாகி நல்லா வந்து இடுப்பு காலை வந்து அசைக்க முடியாம, காலை மடக்க முடியாம, சமணம் போட்டு உட்கார முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஜம்முன்னு நடந்து போற அளவுக்கு கம்ப்ளீட்டா மாறி இருக்காங்க. இதுக்கு நாங்க அவங்களுக்கு எந்த ஒரு மருந்து மாத்திரைகளும் கொடுக்கல. கம்ப்ளீட்டா அட்வான்ஸ்டு பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கொடுத்துருக்கோம்.
என் பேர் பழனிசாமிங்க. நான் வந்து நாமக்கல்ல இருந்திருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, அப்புறம் அந்த ஜாயிண்ட்டு மூட்டு, அந்த இடுப்பு மூட்டு, அடுத்தது கால் மூட்டெல்லாம் பயங்கரமாக வலி இருந்ததுங்க. இப்போ நானும் அங்கேயே எவ்வளோ ஹாஸ்பிட்டல் பார்த்தேன். பார்த்ததுக்கு அங்கேயே எல்லாம் ஸ்கேன் பண்ணாங்க. அப்புறம் கடைசியில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைங்க. நானும் இப்போ 7-8 வருஷமாக படாத பாடுபட்டுட்டு இருக்கேங்க. கஷ்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே சமணங்கால் போட்டு உட்கார முடியாதுங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்ய முடியாது. அப்படி உட்காந்து வேலை செஞ்சிட்டோம்னா எல்லாமே பயங்கரமாக பெயின் இதாகிடுங்க. வலின்னா அது ஒரு நரக வேதனை மாதிரி ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. நம்ம வந்து மறுபடியும் வந்து இந்த அளவுக்கு மறுபடியும் பழைய மாதிரியே நடக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அது நிறைய வீடியோ நெட்டில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்மளுது பெஸ்ட்டுங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு 5-6 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலான்றது எனக்கு டைமே கிடைக்கல. அதுக்கப்புறம் இப்போ சான்ஸ் கிடைச்சி இப்போ 10 நாளைக்கு முன்னாடி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்.
சரிங்க சார். நடக்கும்பொழுது வலி இருக்குமா?
அது ரொம்ப சிரமங்க சார். எப்படின்னா ஒரு சில சமயம் அப்படியே கொஞ்சம் நடக்கலாம், அப்புறம் ரொம்ப பிடிச்சிட்டு தான் சார் நடக்கணும். எப்படின்னா அந்த மாடிப்படி ஏறலாம் ஏறணும்னா அந்த கைப்பிடி பிடிச்சிக்கணும், இல்லைன்னா அப்படியே சண்டி சண்டி தாங்க சார் நடக்க முடியும். ரொம்ப ஸ்டெடியாகவும் இது பண்ண முடியாது, பயங்கரமாக வலி இருக்கும். அப்படி வலி இருந்தால் கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் சார் நடக்க முடியும். back pain ஃபுல்லுமே இந்த ஷோல்டர்ல இருந்து ஃபுல்லுமே இருந்தது.
கழுத்துலேருந்து கீழே முதுகு வரைக்கும் இருந்துச்சு.
ஆமாம் சார், ஆமாங்க சார்,
அதே மாதிரி பந்து கிண்ண மூட்டில், இடுப்புலையும் பந்து கிண்ண மூட்டில் ரொம்ப வலி இருந்தது.
ஆமாம் சார். அது பயங்கர பெயினுங்க சார்.
சரிங்க. ம்.
இருக்கிறதுலேயே அதுதான் எனக்கு பயங்கரமான பெயின்.
பந்து கிண்ண மூட்டு தான் இருக்கிற அதிக பெயின்.
ஆமாங்க சார். அது வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி தேய்மானம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் அவங்க சரி பண்ணிடலாமான்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா சரி பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு அவங்க சொன்னபடி மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தேன். 5 வருஷமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது இன்னும் இருக்க இருக்க ரொம்ப மோசமாயிடுச்சு. அப்புறம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மாத்திரை போட ஆரம்பிக்கும் போது அது பின்னாடி ரொம்ப விளைவுகள் வரும் அப்படின்ட்டு நம்ம மாத்திரையே எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் மாத்திரை ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி நம்ம வந்து மாத்திரை எடுத்துக்காம நம்ம எப்படி வைத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால ஒரு 2 வருஷமா கொஞ்சம் அதிக மாத்திரை எடுத்துக்கலிங்க சார். தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. பந்துகண்ணை வந்து எடுத்துட்டு மறுபடியும் வந்து அவங்க செயற்கை மூட்டை அதை வந்து ஆமாம் சார்.
ஆ. ம். டோட்டல் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்
அது வந்து 2 சைடுமே மாற்றணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு நடக்க முடியும் உங்களால், இல்லைன்னா இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நானும் எவ்வளோ தூரம் எல்லாம் ட்ரை பண்ணி நான் எல்லாம் பார்த்தேன் சார், பிரச்சனை இல்லை.
வந்து 10 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு 10வது நாள்.
ஆயிடுச்சுங்க சார்.
இப்போ நீங்கள் வந்ததுக்கும் நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு வித்தியாசம்?
ஆமாம் சார். இப்போ நல்லாவே இருக்குங்க சார். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. மாடிப்படியெல்லாம் நல்லா ஏறுறேன், போகிறேன் வரேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நடந்தெல்லாம் வெளியில் நடந்து ரோட்டில் நடந்து பார்த்தீங்களா?
அதெல்லாம் பார்த்தேங்க சார். கிட்டத்தட்ட இப்போ எம்பி ஹோட்டல் வரைக்கும் அங்கே வரைக்கும் எல்லாம் நடந்து போயிட்டு.
ஆமாம். இப்போ அது வரைக்கும் போயிட்டு வந்தோம்னா 1 கிலோமீட்டர் ஆயிடுதுல்ல.
ஆமாம் சார். எல்லாருமே இங்கே என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ தூரம் போகிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நடந்த மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்படியே.
இல்லை, உங்களோட தேய்மானம் வந்து சரியாயிருச்சா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது.
ம். ஆ ஆ சரிங்க சார்.
தேய்மானத்தோட தீவிரத்தை குறைச்சிட்டோம்.
ம்.
இனிமே தேய்மானம் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
சரிங்க சார். ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
அதுக்குண்டானது எக்ஸசைஸ் தான்.
ஆ.
இப்போ தேய்மானமாகி அந்த இடத்துல இருந்த வேஸ்ட் மாலிகல்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் அந்த இடத்த விட்டு விலகி போயிடுச்சு.
ஓ சரிங்க சார்.
தேய்மானம் ஆனது ஆனது தான். அதோட பாதிப்பை நம்ம இப்போ நல்லா குறைச்சி வலியை ஃபுல்லாக சரி பண்ணிட்டோம் சார்.
அது கண்டிப்பாக. ம். சரிங்க.
இனிமே தேய்மானம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இப்போ நம்ம சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ்களை மட்டும் நீங்கள் செய்யுங்க.
ம். சரிங்க.
இதை நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னா இன்றைக்கி 36 வயசு ஆகுது, 96 வயசானாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனை திருப்பி வராது, இதுக்கு மேலே தேயாது.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க சார்.
அது கேரண்டியாக சொல்லலாம்.
ஆ சரிங்க சார்.
அது காரணம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண போகிறது தான்.
ஆ ஆ சரிங்க சார். ஏன்னா கேட்டிங்கன்னா அவங்க சொன்னதெல்லாம் நம்ம இதுக்கு மேலெல்லாம் நம்மள மறுபடியும் இந்த மாதிரி நடக்க முடியுமா, நம்மளுடைய லைஃபே வீணாக போயிடுச்சே அப்படிங்கிறது ரொம்ப ஃபீலிங். அது என்ன பண்ணுறதுன்னே என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க சார்.
வாங்க,
கிட்டத்தட்ட அங்கேயே கோயம்புத்தூர் போயிருக்கேங்க சார். மறுபடியும் சேலம் போயிட்டேன், மறுபடியும் இங்கே நாமக்கல் கூட வந்துட்டேன். மறுபடியும் அப்புறம் ராசிபுரமும் அதிகம் வந்து ராசிபுரம் தாங்க சுற்று வட்டாரத்தில் ஒரு 2-3 ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், அங்கேயும் செட் ஆகலை. நாமக்கல்ல 2 ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டேன். சேலம் பார்த்ததுக்கு அங்கேயும் ஆப்ரேஷன் பண்ண வந்துட்டாங்க. சரி அப்புறம் இது சரி வராது அப்படிங்கிறதுக்காக 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டேன். இன்னும் உங்களுக்கு 2 வருஷம் தான், அதுக்கு மேலே ரொம்ப சிவியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம வீடியோ பார்த்து அதுக்கப்புறம் இங்கே வந்தால் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்தேன். இப்போ நல்லா நடக்கிறேங்க சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இப்போ ஆ ஆ இது வந்துருச்சுங்க.
இப்போ ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிடணும், நான் தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கை வந்துருச்சுல உங்களுக்கு. அது சரிங்க சார், நீங்கள் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், எதுனாலும் பார்த்துக்கோங்க சார்.
ஆ சரிங்க. இப்போ ஒரு மறுவாழ்வு கொடுத்த மாதிரி தாங்க சார் இது. ஆ ah.
Thank you sir, thank you sir.